Hi, hello, welcome. ஒரு கொடூரமான கணவன் தன்னுடைய மனைவிய நல்ல மழையில தன்னோட இரட்டை குழந்தைங்களை விட்டு வீட்டை விட்டு வெளியேற்றாரு. அவளுக்கு கருணை காட்டவே இல்லை. கடவுள் அவளுக்கு எந்த விதத்துல உதவுனாருன்னு பார்க்கலாம். அவன் என்ன பண்றா, வீட்டு வாசல்ல எருமை மாடுகள்லாம் கட்டியிருக்கு. எருமை மாடு எல்லாத்துக்குமே என்ன பண்றா, புல்லெல்லாம் அறுத்துட்டு இருந்து போடுறா, தீவனம் கொடுக்குறா. தீவனம் கொடுத்து முடிச்சுட்டு காலையில இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கா. அதாவது சூரியன் சூரியன் அடிக்குது, அவன் நெத்தியில இருந்து வேர்வை கழுத்து வரைக்கும் வருது. வேலை செஞ்சு செஞ்சபடியேதான் இருக்கு. மாட்டுக்கு தீவனம் கொடுக்கறது, தண்ணி காட்டுறது, எல்லா வேலையுமே செஞ்சுட்டே இருக்கா. செஞ்சுட்டு வீட்டு முற்றத்துக்குள்ள போறா. போன உடனே அங்க ஒரு மூச்சு சத்தம் கேக்குது. ஏய் என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க மாமியார். இப்பதான் வந்து எருமை மாட்டுக்கு தீவனம் எல்லாம் வச்சுட்டு வந்தானு. இந்த வேலை செய்யறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் ஆச்சா? நீ ஏன் சீக்கிரமா வேலை செஞ்சு முடிக்க மாட்டியா? ஆண்கள் இப்ப சாப்பிட்டு வர நேரம் ஆயிடுச்சு இல்லையா, இவ்வளவு நேரம் ஆக்குவே சமையல் பண்றதுக்கு அப்படின்றாங்க. இப்ப போய் செஞ்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பயந்த சுபாவமா இருக்காங்க ஃபாத்திமா. ஃபாத்திமாக்கு ஏற்கனவே கையில கொப்பளங்கள் இருக்கு. அவன் நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கா. நிறைய மாத கர்ப்பிணியா இருந்தா என்ன பண்றாங்க, முற்றத்துக்குள்ள போறாங்க. சமையலறை இருக்கு, சமையலறைக்குள்ள போறாங்க. கொப்பளம் இந்த கையில வந்து என்ன பண்றாங்க, விறகடுப்புலாம் எடுத்து வச்சு விறகுல தான் சமைக்கிறாங்க. எல்லாத்தையும் சமைக்கிறாங்க. சமைச்சு ரொட்டி சுட்டுட்டே இருக்காங்க. மூ கல்யாணமாகி மூன்று வருடங்கள் ஆச்சு. மூன்று வருடங்கள் குழந்தை இல்லாம இப்பதான் முதல் முறையா கர்ப்பமா இருக்காங்க. அதெல்லாம் நினைச்சிட்டு என்ன பண்றா, அவளுக்கு ஒரே முகத்துல சோர்வு தெரியுது. எல்லா வேலையும் அவளே செஞ்சுட்டு இருக்கா. மாமியார் அவளுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யல. எல்லா வேலையும் செஞ்சுட்டு என்ன பண்றா, சப்பாத்தி சுடுறா. சப்பாத்தி சுட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷா கிரேவியும் செய்யறா. இவ செஞ்சு முடிச்ச உடனே என்ன பண்றாரு, கணவர் வந்துடுறாரு. வீட்டு வாசல்ல ஒரு கட்டில் மாதிரி போட்டிருக்காங்க. கணவரும் மாமியாரும் உட்கார்ந்துருக்காங்க. இவ எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் வைக்கிறா. ரொட்டி இருந்து இருந்து எல்லாம் எடுத்து வைக்கிறா. எல்லாருக்குமே சாப்பிடுறதுக்கு எடுத்து வைக்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னு என்ன பண்றா, ஃபாத்திமா தன்னோட அறைக்கு வரா. தன்னுடைய அறைக்கு வந்துட்டு பெரும் மூச்சு விடுறா. அது வேர்வை வந்து கொட்டிட்டு இருக்கு. ஒண்ணுமே செய்ய முடியல அவளால. ஒரே ரொம்ப டயர்டா இருக்கா. டயர்டா இருக்கா. மருத்துவச்சி சொன்னாங்க, உனக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்க போகுது, அதனால நீ ரொம்ப கவனமாவே இருக்கணும், உன்னோட உடல்நிலையை ரொம்ப நல்லாவே பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றது ஞாபகம் வருது. நினைச்சிட்டே இருக்கா, ஞாபகம் வந்துட்டே இருக்கு. சிறிது நேரம் நினைச்சிட்டே இருக்கா. நினைச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு அவளுக்கு வலி வந்துருது. வலி வந்த உடனே என்ன பண்றாங்க, மருத்துவச்சியை கூப்பிடுறாங்க. மருத்துவச்சி தனக்கு இரட்டை குழந்தைகள் சொன்னதுல ஒரே சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த இரட்டை குழந்தைங்களும் என்ன குழந்தைவா இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு வருத்தமா இருக்கு. இவ கர்ப்பம் முற்றோன்னே என்ன பண்றாங்க, கணவனும் மாமியாரும் வந்து எங்களுக்கு மகன் தான் நீ பெற்று தரணும், பெண் பிள்ளை நீ பெற்று தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டு போறாங்க. ஏன்னா ஃபாத்திமாக்கு அது ஒரே வேதனையா இருக்கு. நமக்கு நல்லபடியா மகன் பிறக்குமா இல்ல பெண் குழந்தை பிறந்துருமா அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறா. எது பிறந்தாலும் கடவுள் கொடுத்தது நம்ம நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அமைதியாவே இருக்கா. நாம திடீர்னு என்ன பண்றா, சரி சாப்பிடலாம்னு எந்திரிக்கிறா. எந்திரிக்கும் போது அவளுக்கு இடுப்பொலி வந்துருது. இடுப்பொலி வந்தோடனே என்ன பண்றாங்க, மருத்துவச்சியை கூப்பிடுறாங்க. மருத்துவச்சி பிரசவம் பாக்குறான். பிரசவம் பார்த்தோன்னே அவளுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்துருது. அதாவது இரண்டு குழந்தையுமே மகள்கள். இதை பார்த்த உடனே ஃபாத்திமாக்கு ஒரே சந்தோஷம். மகள்கள் சொன்ன ஒரு சந்தோஷம். சோ அவருக்கு ஒரு நிமிஷம் சந்தோஷப்படுற, அடுத்த கணமே பயப்படுறா. நம்ம கணவர் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து மகன் தான் வேணும்னு கேட்டிருந்தாரு, மகள்கள் பிறந்துருச்சோ என்ன செய்ய போறாங்க, ஏற்கனவே இவங்களை நம்ம ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, இப்ப இப்ப என்னென்ன செய்ய காத்திருக்காங்களோ, இப்ப என்னென்ன கொடுமை நம்ம அனுபவிக்கிறோமோ மனசுல நினைச்சு வருத்தப்படுறாங்க, காமிக்கிறாங்க. மாமியாருக்கு ஒரு வேண்டா வெறுப்பா பாத்துட்டு போறாங்க குழந்தைய. வீட்டுக்காரும் இப்ப வேண்டா வெறுப்பா குழந்தைய பாத்துட்டு போறாங்க. அந்த குழந்தை மேல பெருசா பாசம் எதுவுமே கிடையாது. அவ இரண்டு குழந்தைய பெற்றெடுத்து என்ன பண்ற, அடுத்த நாள் சமையல் அறைக்குள்ள தண்ணி குடிக்கலான்னு போறா. ரொம்ப களைப்பா இருக்கா. அவ என்ன பண்றா, கால் தடுக்கி விழுந்துடுறா. விழுந்துட்டு ஒரு பெரிய அலறும் சத்தல் கேக்குது சமையல் அறையில இருந்து. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பெருசா கேக்குது. அப்ப மாமியாரும் கணவரும் போய் பாக்குறாங்க. போய் பார்த்துட்டு என்ன பண்றாங்க, சரி உடம்பு முடியலையேன்னு என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் முறிவு ஏற்பட்டிருக்கு, அதுக்கு நிறைய பணம் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கணவர் என்ன நினைக்கிறாரு, ஏற்கனவே இவளுக்கு நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், இவளுக்கு என்னால ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு வீல் சேர் வாங்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கணவரும் மனைவியும் இவங்களை திட்டி தீக்குறாங்க. தினம் தினம் திட்டி தீத்துட்டே இருக்காங்க. ஆனா ஃபாத்திமாவோ ரொம்ப பொறுமையான பெண், மிகவும் அழகான பெண், நல்ல குணமுடைய பெண், எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கா. நான் என்ன பண்ணுவேனோ ஏது பண்ணுவேனோ தெரியலையேன்னு ரொம்ப வேதனைப்பட்டுட்டே இருக்கா. அப்ப அன்னைக்கு என்ன நடக்குது, ஹாஸ்பிட்டல் இருந்து வந்துடுறா. வந்த உடனே சரியான மழை பெய்யுது. மழை பெய்யுது, ரொம்ப மழை அடிச்சுட்டே இருக்கு. அவ அமைதியா உட்காந்து அழுதுட்டே இருக்கா. உனக்கு ஏற்கனவே செஞ்ச செலவு இல்லாம இதுவே எனக்கு தண்ட செலவா, உனக்கு மருத்துவ செலவு நான் அதிகமா பாத்துட்டேன், உனக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் இதுவரை உனக்கு செலவான்னு சொல்லிட்டு கணவர் என்ன பண்றாரு, நீ வந்து மகள்கள் எனக்கு பெத்து கொடுத்துட்டேன், அதனால இனி நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தன் இரண்டு குழந்தைய அவ கையிலே கொடுத்துட்டு தன் இரண்டு குழந்தைய தன் கையிலே கொடுத்துடுறாரு. மழை நல்லா பெஞ்சிட்டே இருக்கு. அவளை வீட்டை விட்டு துரத்திடுறாரு. நான் வந்து மறு திருமணம் பண்ண போறேன், ஏன்னா எனக்கு மகன் பெத்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பண்றா. ஃபாத்திமாக்கு என்ன என்ன செய்யறதுன்னே புரியல. அழறா, தேம்பி தேம்பி அழறா. ஏன்னா ஃபாத்திமா மூன்று வருட காலமாவே கணவரும் மாமியார் தான் உலகன்ற மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டான். அப்பா நான் எங்க போவேன், தயவு செய்து கதவு திறங்க, என்னை விட்டுருங்க, குழந்தைங்களாம் நினையுதுன்னு எவ்வளவு சொல்றாங்க. ஆனா அவங்க பூட்டினது திறக்கவே இல்லை. அப்புறம் என்ன பண்றா, அந்த வீல் சேர் மூலியமா அழுதுட்டே வரா, அழுதுட்டே வேதனைப்பட்டுட்டே வரா. நம்ம என்ன செய்யறது எது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியாம இருக்கா. அவ ரொம்ப தேம்பி தேம்பி அழறா. இரண்டு குழந்தையுமே ரொம்ப நேரம் இருக்கு. என்னமோ கடவுள்கிட்ட வேண்டிக்கிற, மழை கொஞ்ச நேரம் நிக்கணும், குழந்தைங்க எல்லாம் நனையுது அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருக்கான். ஏன்னா கடவுள் அவளுக்கு கொஞ்சம் கருணை காட்டுறாரு. லைட்டா வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது. அவ என்ன பண்றது எது பண்றது யோசனை பண்ணிட்டே வரா. சரி நம்ம அப்பா வீட்டுக்கு போலாம் அப்படின்றா. அப்பா அவளுக்கு பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது. என்ன பண்றீங்கன்னா அவளுக்கு வந்து அப்பா தாய் கிடையாது, ஆனா அப்பா தன் தாயை போல ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு. மகளுக்கு என்னென்ன சேவை செய்யணுமோ செஞ்சுட்டு இருந்தாரு. தன் அப்பா கூட இருக்கும் போது ஃபாத்திமா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஃபாத்திமா எப்பவுமே சந்தோஷமாவும் சிரிச்ச முகத்தோட இருப்பான். அப்ப ஃபாத்திமா வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள வீடு வந்து மாமா வீடு, அவளோட மாமா வீடு. அங்க பாத்தீங்கன்னா மாமாவும் அத்தையும் இல்ல, மாமா பையன் அஸ்லாம் இருக்கான். அஸ்லாம்னா ஃபாத்திமாவுக்கு பிடிக்கும். அப்ப அஸ்லாம் என்ன பண்றா, கொஞ்சம் கொஞ்சமா பேசுறாங்க, காட்டு வயல்ல எல்லாம் போய் பாத்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இது முதல்ல நட்பா மாறுது. இந்த நட்பே நாளடைவுல என்ன ஆகுது, ஒரு பெரிய காதலா மலருது. அஸ்லாம் எல்லாம் இருந்தாலும் அவங்களோட காதல ஒரு கண்ணியம் இருந்தது. வெறும் பாத்துக்கிறது பேசிக்கிறது மட்டுமே இருந்தாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அஸ்லாம் கிட்ட சொல்றான், அஸ்லாம் இந்த மாதிரி எங்க அப்பா வந்து எனக்கு வந்து திருமணம் பண்ணணுன்ற எண்ணம் வந்திருக்கு அப்பா மனசுக்குள்ள, நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா என்னை வந்து பெண் கேட்க வாங்க அப்படின்னு சொல்றான். கண்டிப்பா நான் வரேன், அடுத்த வாரம் ஊருக்கு வருமோ வரேன் அப்படின்றாரு. அஸ்லாம் வந்து எப்பவுமே அந்த ஊர்ல இருக்க மாட்டாரு, நகரத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. வார வாரம் வருவாரு. வரும்போதெல்லாம் ஃபாத்திமாவை பார்த்துட்டு பேசிட்டு தான் போவாரு. அப்ப என்ன பண்றாரு, ஃபாத்திமாவோட அப்பாவுக்கு திடீர் உடல்நிலை சரியில்லாம போகுது. உடல்நிலை சரியில்லாம போகணும்னு என்ன பண்றாரு, அக்கம் பக்கத்து உள்ள பெண்கள் கிட்ட சொல்றாரு, என் மகளுக்கு ஒரு நல்ல வரன் பாருங்க, நல்ல குடும்பமா இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்றா. ஏன்னா ஃபாத்திமா வந்து தன் அப்பா கிட்ட சொல்லலாம்னு போறா. ஏன்னா அவளுக்கு வந்து ஒரு ஒரு சில பயம், அவ உதடு துடிக்குது, ஏன்னா மனசு தடுக்குது. அப்பா இதை சொன்னா வருத்தப்படுவாரு, அஸ்லாமே வந்து பேசட்டும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கா. அஸ்லாம் போன் பண்ணுமா பண்ணுவான்னு காத்துட்டு இருக்கா. ஏன்னா அஸ்லாம்க்கு நிறைய தடவை ஃபோன் பண்ணி பாக்குறா, போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒண்ணுமே அவளுக்கு புரியல, ஏன் இவ்வளவு நாள் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, என்ன ஆச்சு அஸ்லாம்க்கு, ஏன் அஸ்லாம் நம்ம ஃபோன் பண்ண மாட்டாரு? அவங்க சில சமயத்துல கடிதத்தின் மூலமா என்ன பண்ணுவாங்க, காதலை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடிதமும் வரல, நமக்கு எதுவுமே வரலையேன்னு சொல்லிட்டு ஃபாத்திமா ஒரே வேதனைப்படுறா, வருத்தப்படுறா, அழுகுறா. என்ன செய்யறதுன்னே புரியல, கண்ணீர் மல்க விடுறா. எங்கேயோ இன்னொரு வரம் நமக்கு வந்துட போதும், வந்துட்டாங்கன்னா நம்மளால அப்பா வைத்து பேச முடியாதுன்னு சொல்லிட்டு வேதனைப்படுறா. இப்படி பட்டுட்டே இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஒரு நல்ல வரனோட ஒரு பெண்மணி வராங்க. இந்த மாதிரி மஜித்னு ஒரு பையன் இருக்கான், அவனும் அவனும் அவன் தாய் மட்டும்தான் இருக்காங்க. நல்ல குடும்பம், நீங்க உங்க பெண்ணை தரீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நல்ல குடும்பமா இருந்தா கண்டிப்பா தரேன், என் மகள் ஃபாத்திமா ரொம்ப சந்தோஷமா வாழணும், எனக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போகுது, சரி அவங்கள பெண் கேட்க வர சொல்லுங்கன்னு சொல்லிடுறாரு. ஏன்னா ஃபாத்திமாக்கு அழறா, அஸ்லாம் போன் எடுக்கல, என்னாச்சு ஏதாச்சும் போன் பண்றா. அப்ப திடீர்னு அஸ்லாம் நம்பர்ல இருந்து போன் வருது. போன் வந்துருது, போன் எடுக்கிறா. அந்த போன்ல பாத்தீங்கன்னா அஸ்லாமோட குரல் கேட்கல, ஒரு அந்நியரோட குரல் கேக்குது, ஒரு பெண்ணுடைய குரல் கேக்குது. ஹலோ ஹலோ அஸ்லாம் அஸ்லாம் சொல்லிட்டு ஃபாத்திமா கத்துறா. அப்ப கத்தும்போது அந்த பெண் பேசுறான், அஸ்லாமுக்கும் எங்களுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, நீங்க எங்க வாழ்க்கையில குறுக்கிடாதீங்க, தயவு செய்து இனிமே போன் பண்ணாதீங்க அப்படின்றா. இதை கேட்ட உடனே ஃபாத்திமா தேம்பி தேம்பி அழறா. அஸ்லாம் நம்மளை ஏமாத்திட்டாரா, நம்ம வாழ்க்கையே போயிடுச்சு, அஸ்லாம் நம்மள வருவாரு, திருமணம் பண்ணுவாரு, நம்ம அஸ்லாமோட ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம்னு நினைச்சிட்டு இருந்தோமேன்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுகுறா. அந்தனும் வருத்தப்படுறா, வேதனைப்படுறா. அவளால இந்த இது யார்கிட்டயும் பகிர்ந்துக்க முடியாம என்ன பண்றா, சரி அஸ்லாமுக்கு திருமணம் ஆயிடுச்சு, நம்ம அப்பாவோட ஆசையா நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றா, சரி நம்ம அப்பா சொல்றபடி கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு என்ன பண்றா, மஜித்தும் மஜித்தோட தாயாரும் இன்னும் ஒரு சில பெரியவங்களோட சிம்பிளா கல்யாணம் முடியுது. கல்யாணம் முடிஞ்ச காலத்துல ஒரு சில நாட்களே என்ன பண்றாரு, ஃபாத்திமாவோட அப்பாவும் இறந்துடுறாரு. ஃபாத்திமா உட்கார்ந்து கதற, ஐயோ அப்பா நீங்க தான் எனக்கு வாழ்க்கையே. ஏன்னா அவன் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் ஃபாத்திமா தன் அப்பா கூட தான் பகிர்ந்துப்பா. அப்பா மட்டுமே உலகம் வாழ்ந்தவ, அவ திருமணம் பண்ணிட்டு இப்படி கஷ்டப்படுறா. இதெல்லாம் நினைச்சிட்டு என்ன பண்றா ஃபாத்திமா, அந்த தன்னோட இருசக்கர நாற்காலியோட என்ன பண்றா, தன்னுடைய குழந்தைகளை தூக்கிட்டு என்ன பண்றா, தன்னோட அப்பா வீட்டுக்கு வரா. அப்பா வீட்டுக்கு வரும்போது என்ன பண்றாங்க, அங்க ஒரு பழைய துருப்புடிச்ச பூட்டு ஒண்ணு அந்த வீட்டு கதவுல தொங்கிட்டு இருக்கு. அப்ப அந்த வீட்டு கதவு கிட்டே அந்த நாற்காலி தள்ளிட்டு போகும்போது அங்கிருந்து ஒரு குரல் கேக்குது, ஃபாத்திமா வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூப்பிடுற மாதிரி இருக்கு. அதை நினைச்சு நினைச்சு வேதனைப்படுறா. அப்பா நீங்க இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், உங்களை நான் இழந்துட்டேன், என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க, இன்னைக்கு நான் யாருமே இல்லாம தன்னந்தனியா நிக்கிறேன், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் முழுக்க முழுக்க அவங்க எல்லாரையும் நம்பியே இருந்துட்டேன்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுவுறா. அப்ப அங்க உள்ள பக்கத்து வீட்டுல ஒரு பெண் வராங்க. ஏய் நீ ஃபாத்திமா தானே அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருக்க அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே சொல்லாம ஃபாத்திமா அமைதியா இருக்கா. ஏன்னா அவளுக்கு வந்து வந்த களைப்பு, அவ்வளவு தூரத்துல இருந்து அந்த சக்கரை நாற்காலியை தள்ளிட்டு தன் குழந்தைங்களோட வந்த களைப்பு அவளால முடியல. அப்புறம் ஃபாத்திமா எங்க உன் கணவர் எங்கன்னு கேட்கும்போது தேம்பி தேம்பி அழறா. இந்த மாதிரி என் கணவர் வந்து நான் கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அழறா. அப்ப அந்த பெண் சொல்றா, நீ வருத்தப்படாத ஃபாத்திமா, தலையை தடவி ஆறுதல் சொல்றா. ஒரு கல் எடுத்து அந்த பூட்டு உடைக்கிறாங்க. ஃபாத்திமா அந்த வீட்டுக்குள்ள வர, அவ வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு கட்டில் ஒண்ணு இருக்கு. இந்த கட்டில தானே அப்பா படுத்திருப்பாருன்னு நினைச்சு பாக்குறா. இந்த வீட்டு செவுர் ஃபுல்லா நம்ம அம்மா வாழ்ந்ததோட நினைவுகள் இருக்குல்ல அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு நினைச்சு பாக்குறா. மஜித் இன்னொரு திருமணம் பண்ணிட்டு வந்துடுறா. மஜித் திருமணம் பண்ணிட்டு வந்துடுறா. மஜித் இரண்டாவது திருமணம் பண்ண வந்த உடனே என்ன பண்றா, மஜித்தோட அம்மா வந்து பாக்குறா. மஜித்தோட அம்மா சொல்லி இரண்டாவது மருமகள் நீ தான் எல்லா வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இரண்டாவது மருமகள்கிட்ட ஆர்டர் பண்றாங்க. அப்ப இரண்டாவது மருமகள் என்ன சொல்றா, நான்லாம் உன் வேலையெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன், உன் வேலையெல்லாம் நீ தான் செஞ்சுக்கணும், நான் உன் முதல் மருமகள் மாதிரி நீ ஆர்டர் போட்டா எல்லா வேலையும் செய்யணும்னு நினைச்சுக்காத, என் வேலையும் சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறா. அப்பா நான் அந்த மாமியார் நினைச்சு பாக்குறா, ஐயோ நம்ம ஃபாத்திமாவை துரத்தி விட்டுட்டோமே, ஃபாத்திமா எவ்வளவு ஒரு அன்பான மருமக, நமக்கு இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறா, வேதனை பண்றா. இதற்கிடையில என்ன நினைக்கிறா, நம்ம வேற ஃபாத்திமா வேற சாமான்லாம் விட்டோமேன்னு சொல்லிட்டு நினைச்சு வருத்தப்படுறா. ஃபாத்திமா அந்த வீட்டுக்குள்ள வர, அவ வீட்டுக்குள்ள வந்த உடனே பழைய வீட்டுல இருக்கா. தன்னுடைய பழைய வீட்டுல இருக்கும்போது என்ன நினைக்கிறா, அவளோட திறமைகள்லாம் நினைச்சு பாக்குறா. நம்ம டெய்லரிங் நல்லா பண்ணுவோம்ல, நம்ம ஏன் நம்ம ஊர் மக்களுக்கெல்லாம் துணி தைச்சு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறா. இருந்தும் அந்த கால் வச்சுட்டு தன்னோட உடஞ்ச கால் வச்சுட்டு அவ கஷ்டப்பட்டு துணி தைச்சு ஊர் மக்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருக்கா. காலம் இப்படியே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடந்துட்டா. அப்ப இவளோட வாழ்க்கை வந்து முன்பு போல இல்லாம இப்ப ரொம்ப சந்தோஷமா தன்னோட இரண்டு பெண் குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ஆனா ஃபாத்திமா வந்து மனசளவுல நிறைய விஷயத்துல பாதிச்சிருக்கா. அப்ப திடீர்னு ஒரு ஒரு குரல் கேக்குது. அப்ப திடீர்னு யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு. கதவு திறந்து பாக்குறா. ஒரு கணம் வந்து ஃபாத்திமாவோட இதயம் நின்றது போல இருக்கு. அவ பாக்குறா, ரொம்ப அதிர்ச்சி அடையறா. அவ வந்து அஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. என் அஸ்லாம் அப்படின்றா. அஸ்லாம பார்த்த உடனே என்ன பண்றா ஃபாத்திமா, ரொம்ப கண்ணீர் விட்டு அழறா. என் வாழ்க்கையில உனக்கு இடமே கிடையாது, தயவு செய்து வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்றா. அப்ப ஒரு நிமிஷம் இது ஃபாத்திமா, உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லணும், உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, இந்த வீட்டை விட்டு முதல்ல வீட்டை விட்டு முதல்ல போங்க அப்படின்னு சொல்றா. அப்புறம் வந்து அஸ்லாம் சொல்றா, இல்ல ஃபாத்திமா நான் வந்து கல்யாணம் பண்ணல, அங்க உங்ககிட்ட பேசுனவங்க ஒரு பொய், நான் தான் உங்களுக்கு அத்தனை முறை கால் பண்ணனே, நீங்க ஆனா நீங்க ஒரு தடவை கூட நீங்க பேசலையே அப்படின்னு சொல்றா. இல்ல ஃபாத்திமா நான் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டேன், மாட்டிட்டு பல நாள் எனக்கு நினைவு இல்லாம இருந்தேன். அப்ப ஆபீஸ்ல தான் என் போன் இருந்தது. ஆபீஸ்ல உள்ள பெண்மணிக்கு என்ன ஒரு பக்கமா காதலிச்சிருக்காங்க, அது எனக்கு தெரியாது, அவங்க தான் நான் போன் எடுத்துட்டு நாங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து உண்மையான கதை இல்ல, அது பொய்ன்னு சொல்றா. இதை நினைச்ச உடனே இது வந்து எனக்கு கல்யாணம்லாம் ஆகல, நான் தனியா தான் இருக்கேன், நான் உன்னை வந்து இப்போ அடிக்கடிக்கு பார்க்கணும்னு நினைப்பேன், இந்த ஊருக்கு வருவேன், ஆனா நீ திருமணம் ஆகி வேற ஒரு ஊருக்கு போயிட்டதா கேள்விப்பட்டேன், கண்டிப்பா வார வாரம் வருவேன், நீ என்னைக்காவது இந்த வீட்டுக்கு வந்தா உன்னை பார்த்துட்டு போலான்னு நினைப்பேன், அந்த மாதிரி வரும்போதே இன்னைக்கு நான் உன்னை சந்திச்சேன் அப்படின்றா. ஒரே ஃபாத்திமா ஒரே வருத்தப்படுறா. இந்த பெண் வந்து என்கிட்ட காதல சொன்னாங்க, ஆனா என் மனசுல நீதான் இருக்கேன்னு சொன்னே அவங்க என்ன ரொம்ப வெறுத்துட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி வே வேதனைப்படுற மாதிரி என்ன பேச வச்சுட்டு போயிட்டாங்க, நீங்க வந்து பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் வந்து அவங்கள காதலிக்கல, என்னைக்குமே என் மனசுல நீ மட்டும் தான் இருக்க ஃபாத்திமான்னு சொல்றாரு. ஃபாத்திமா உட்கார்ந்து அழுறா, வேதனைப்படுறா. நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல வேண்டாம், திருமணம் பண்ண வேண்டாம், நீங்க வேற ஒருத்தர் திருமணம் பண்ணுங்கன்னு ஃபாத்திமா சொல்றா. இல்ல என் மனசு முழுவதும் நீ தான் இருக்க, நான் உன்னதான் திருமணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றா. உன் கணவரும் உன்னை டைவர்ஸ் தான் பண்ணிட்டாரு இல்லையா, நான் உன்னை மறுமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, சந்தோஷமா திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணோன்னு என்ன பண்றாரு அஸ்லாம், அவனோட வந்து நம்ம நம்ம நகரத்துக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. உன்னுடைய காலும் சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல என்னுடைய கால் சரி பண்றதுக்கு நிறைய பணம் ஆகும், கண்டிப்பா அதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, கண்டிப்பா செலவு பண்ணி உன் காலும் சரி பண்ணி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு நகரத்துல ஒரு பெரிய வீடு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல தொழிலும் இருந்தது. அவர் என்ன பண்றாரு, சில மாதங்களமா என்ன பண்றாரு, ஃபாத்திமாக்கு சிகிச்சை பண்றாரு. சிகிச்சை பண்ணி ஃபாத்திமாவோட காலை குணப்படுத்துறாரு. ஃபாத்திமா ரொம்ப நன்றி சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஃபாத்திமா தன் இரண்டு குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இரண்டு குழந்தைங்களுமே தான் சொந்த குழந்தை போய் அஸ்லாம் பாத்துக்கிறாரு.
அப்ப ஃபாத்திமா சொல்றாங்க, நான் கடவுளை வேண்டதுக்கு கடவுள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இப்பதான் அமைச்சு கொடுத்திருக்காரு. என்னைக்குமே கடவுள் எனக்கு நல்லதே செஞ்சிருக்காரு. பல நாள் நான் ரொம்ப பொறுமையா இருந்ததுக்கு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உங்க கூட அமைச்சு கொடுத்திருக்காருன்றாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அமைதியா அவங்க வாழ்க்கை ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஒரு புதம் பாத்தீங்கன்னா மஜித்தோட அம்மா நோய் பெரிய நோய் வாய்ப்பட்டு அவங்க இறந்துடுறாங்க. மஜித்தோட இரண்டாவது மனைவி என்ன பண்றாங்க, மஜித் பேர்ல உள்ள சொத்தெல்லாம் தன் பேர்ல மாற்றி எல்லா சொத்தையும் விட்டுட்டு தன் பணம் எல்லாம் எடுத்துட்டு வெறும் கையோட அவங்கள விட்டுட்டு போயிடுறாங்க மஜித்தோட இரண்டாவது மனைவி. இப்ப மஜித் என்ன பண்றாரு, பெரிய நோய்வாய்ப்பட்டு கடைசியில வீட்டுல ஒண்ணுமே இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. மஜித் வந்து ஆஹ் ஃபாத்திமா நினைச்சிட்டு இருக்காரு, அவளுக்கு கால் உடைஞ்சிருக்கும் போது நான் அவளுக்கு ஆறுதலா இருந்திருக்கணும், எனக்கு இரண்டு மகள்கள் இருக்கும் போது அதை நான் ஏற்றுக்கணும், ஆனா நான் வாழ்க்கையில மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப உணர்றாரு. ஃபாத்திமாவை ரொம்ப கொடுமை பண்ணாரு மஜித். ஒரு ஒரு நாளும் துன்புறுத்ததால் பேசுறதும், ஒரு நாள் கூட நல்ல வார்த்தையை அவளை பேசுனது கிடையாது, ரொம்ப கேவலமா பேசி திட்டுறதும் இப்படியே தான் ஃபாத்திமாவோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஃபாத்திமா பொறுமையா இருந்ததுக்காக மஜித்க்கு ஒரு நல்ல தண்டனை கிடைச்சது. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா ஃபாத்திமா தன்னோட இரு குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது அவங்க ஒரு பிச்சைக்காரன் இருசக்கர நாற்காலில உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அப்ப ஃபாத்திமா வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, பிச்சை போடுறாங்க. பிச்சை போடுறோன்னே பாக்குறாங்க, அவர் முகத்தை பாத்துடுறாரு. இது வந்து நம்ம ஒரு பலவீனப்படுத்துற அதே ஃபாத்திமா தானே, ஐயோ அவங்க நம்ம வந்து இவங்களோட சுமைன்னு சொல்லிட்டு தூக்கி விட்டுட்டு போயிட்டோமே, ஆனா இவ இப்ப மகிழ்ச்சியா இருக்காளே. ஃபாத்திமா எதுவுமே சொல்லாம அவருக்கு பிச்சை அணிஞ்சிட்டு போயிட்டா. தன்னை இரண்டு குழந்தைங்களோட கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கா. அதாவது அவர்கிட்ட நிறைய சொத்து இருக்கும் போது அவளை நல்லபடியா காப்பாத்திருந்தா இன்னைக்கு ஃபாத்திமா மஜித்தை நல்லபடியா காப்பாத்திருப்பாங்க. ஏன்னோ அவர் ரொம்ப கால் முடியாத நேரத்துல அவரை கைவிட்டதால இன்னைக்கு அவருக்கே அந்த நிலைமை வந்துருச்சு. கடவுள் அவங்கள வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை வந்துட்டு இருக்காங்க. ஃபாத்திமா பாத்தீங்க அப்படின்னா அஸ்லாம் வந்து ஒரு நல்ல பங்கு, நல்ல மரியாதை எல்லாம் கொடுத்து அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டே இருக்கு. கடவுள் மஜித்க்கு நல்ல தண்டனை கொடுத்தாரா இல்லையான்னு நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.